ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் ஒரு சொத்து வாங்கிய பிறகு அந்த சொத்தின் மீது உங்களுக்கு சொத்து விற்றவர் சார்ந்தவர் யாராவது வழக்கு தொடுத்தால், அந்த வழக்கில் நீங்கள் ஒரு பிரதிவாதியாக சேர்க்கப்பட்டால் அந்த வழக்கில் நீங்கள் ஆஜராக வேண்டுமா இல்லையா? அந்த வழக்கிற்கு ஆகும் செலவு தொகைக்கு யார் பொறுப்பு? இதைத்தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். உங்கள் நிலத்தின் மீது எதற்காவது வழக்கு தொடுக்கப்பட்டால் அதில் நீங்கள் பிரதிவாதியாக சேர்க்கப்பட்டால் கண்டிப்பாக நீங்கள் அந்த வழக்கில் ஆஜராக வேண்டும். நீதிமன்றத்தில் உங்கள் தரப்பு நியாயத்தை முன்வைக்க வேண்டும். மேலும் நீங்கள் இந்த வழக்கை நடத்துவதற்கு ஆகும் செலவு தொகையை உங்களுக்கு சொத்து விற்றவரிடமிருந்து நீங்கள் சட்டப்படி பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு சொத்தை விற்றவர் நீங்கள் சொத்தை பதிவு செய்யும் போதே அந்த பத்திரத்தில் உறுதிமொழியாக இந்த வழக்கிற்கு ஆகும் செலவு தொகையை தானே ஏற்பதாக உறுதிமொழி அளித்திருப்பார். இதனால் நீங்கள் அந்த செலவு தொகையை அவரிடம் இருந்து பெறுவதற்கு முழு உரிமை உடையவராக இருக்கிறீர்கள். மேலும் உங்களுக்கு சட்டம் தொடர்பான கேள்விகள் இருந்தால் நீங்கள் அதை பதிவிடலாம். நன்றி, வணக்கம்.